இந்த சாபத்தை முன்னிட்டு மதங்க முனிவரின் ஆசிரமத்திலும் இந்த மலை குன்றிலும் தலை காட்டாமல் விலகியிருந்தான். அதோ அங்கு காய்ந்த தோலும் எலும்பு கூட்டையும் நீங்கள் பார்க்கலாம். அது அந்த அரக்கனுடையது. அதை கண்டாலேயே அவ்வரக்கன் எத்தனை கனமானவன் என்பதை நீங்கள் கற்பனை செய்யலாம். இவ்வாறு பலமுள்ள வாலியை நீங்கள் எவ்வாறு வெல்ல முடியும் என்றான். துந்துவின் எலும்பு குவியல் ஒரு குன்றுக்கு நிகராக அங்கு கிடந்தது. ராமர் அதை தன் காலில் கட்டை விரலால் சுண்டினார். அது வானத்தில் உயர பறந்து பின் தரையின் மீது இடி முழக்கத்துடன் வீழ்ந்தது. அச்செயலை சுக்ரீவன் பாராட்டினான். ஆயினும் வாலி எடுத்து வீசிய துந்துவியினுடைய சடலம் எடையில் 3 மடங்கு அதிகம் என்றான். வாலியை கொல்ல ராமரால் இயலாது என்ற சந்தேகம் சுக்ரீவனுக்கு ஏற்பட்டதை நினைத்து லக்குமணன் சிரித்தான். லக்குமணன், ராமர் என்ன செய்தால் அவருடைய வலிமையை பற்றி உமக்கு திருப்தி ஏற்படும் என்று கேட்டான். அதற்கு சுக்ரீவன், இந்த இடத்தில் ஒரு தடவை வாலி 7 சால மரங்களை 7 அம்புகளால் துளைத்தான். ராமர் இந்த மரங்களில் ஒன்றை அம்பால் துளைப்பாராயின் அது பாராட்டத்தக்க பெரிய செயலாகும் என்றான். அப்பொழுது தான் வாலிக்கு ஏற்ற வீரன் என்று சொல்ல முடியும் என்றும் கூறினான். சுக்ரீவன் கருத்துக்கு இணங்க ராமனும் தன் கைவண்ணத்தை காட்டினார். ராமர் எய்த ஒரு அம்பானது சீறி பாய்ந்து 7 சால மரங்களையும் துளைத்துவிட்டு பூமியை தொட்டு வணங்கிவிட்டு ராமருடைய தோளில் மாட்டியிருந்த அம்பரா தூணியில் வந்து ஒடுங்கிற்று. சுக்ரீவன் திகைத்து போனான். மண்ணுலகிலோ விண்ணுலகிலோ இதற்கு நிகரான வீர செயலை காண முடியாது என்று அவன் வியப்படைந்தான். ராமரின் கமல பாதங்களை தொட்டு வணங்கினான். ராமர் சுக்ரீவனை தூக்கி தழுவிக்கொண்டார். ராமனை வெல்லுவதற்கு இவ்வுலகில் யாரும் இல்லை. ஒரு மரத்தை துளைப்பதே அரிது. ஒரே பாணத்தால் 7 மரங்களையும் துளைத்தது என்றால் இது மிகவும் பாராட்டுகிற விஷயம்தான். இந்த மரங்களை துளைத்த அம்பு வாலியின் மார்பையும் துளைக்கும். இத்தகைய வீரமுள்ள ராமபிரானுடைய நட்பு தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனையை நீக்குவது திண்ணம் என அவன் தெளிவடைந்தான். ராமர், சுக்ரீவா வா, இப்பொழுதே நாம் கிஷ்கிந்தைக்கு போகலாம். நீ வாலியை போருக்கு அழைக்கவும். நாங்கள் இருவரும் நகரத்தின் எல்லை வாயிலின் மரத்தின் பின்னால் மறைந்திருப்போம் என்று ஆலோசனை கூறினார். வாலி வதம்.
சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு சென்று தன் சகோதரனை போருக்கு வரும்படி பெரிதாக கர்ஜித்தான். ஒரு மலைக்கு பின் நின்று சூரியன் எவ்வாறு வெளிப்படுகிறானோ அவ்வாறே வாலி வெகுண்டு பாய்ந்து நகரத்தின் வெளியில் வந்தான். வாலியும் சுக்ரீவனும் ஒருவரை ஒருவர் கைகளினால் குத்தி சண்டையிடுவதை ராமர் வில்லும் கையுமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்தார். ராமரால் வாலியை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏனென்றால் சுக்ரீவனும் வாலியும் தோற்றத்தில் ஒத்திருந்தனர். இக்காரணத்தால் ராமர் தன் அம்பை எய்தவில்லை. ராமருக்கு உதவி புரிய விருப்பம் இல்லை போலும் என்று நினைத்த சுக்ரீவன் தான் தோற்று போவோம் என்ற நிலையில் உடலில் பட்ட காயங்களுடன் ஓடிவிட்டான். வாலி, ஏ கோழையே, உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடு, இந்த தடவை உன்னை விட்டுவிட்டேன் என்று சுக்ரீவனை நிந்தித்தான். வாலியின் பிடியிலிருந்து நழுவிய சுக்ரீவன் ரிஷிய முகத்தை நோக்கி ஓட்டம் பிடித்தான். ராமனும் லக்ஷ்மணனும் அங்கு வந்தனர். சுக்ரீவன் தன்னை அம்பலத்தில் விட்டுவிட்டீர்களே என்று அவர்களிடம் குறை கூறினான். ராமர், வடிவத்திலும் செயலிலும் வாலி சுக்ரீவன் ஆகிய நீங்கள் இருவரும் ஒரே தரத்தில் திகழ்ந்தீர்கள். மூத்தவன் யார், இளையவன் யார் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் நான் அம்பை செலுத்தவில்லை. தவறினால் பாதகம் நிறைந்த பாவச் செயலாகும். நம்பிக்கை துரோகத்திற்கு நிகரான பழிபாவம் வேறு ஏதுமில்லை. ஆதலால் இரண்டாம் தடவை மோதுவது உசிதம் என ராமர் இயம்பினார். இதில் இனி எதிரி தப்பிக்க முடியாது என்றார். ராமரின் ஆணைப்படி லக்ஷ்மணன் சுக்ரீவனின் கழுத்தில் கஜ புஷ்பத்தின் கொடியை பூவுடன் சேர்த்து கழுத்தில் போட்டான். இவர்களின் வித்தியாசத்தை பூமாலை விளக்கி காட்டும் என்றார் ராமர். சுக்ரீவன் மறுபடியும் மறுநாள் கிஷ்கிந்தைக்கு புறப்பட்டான். தனக்கு உதவி புரிய வந்தவர்களை தக்கதோர் இடத்தில் மறைத்து வைத்தான். முந்தைய நாளை விட அதிகமாக அறை கூவினான். ஆரவாரமுடன் கர்ஜித்தான். சுக்ரீவனின் சத்தம் கேட்ட வாலி வெகுண்டான். தன்னுடைய ஆசனத்தில் இருந்து புயலைப் போல் வெளியில் வந்தான். இனி சகோதரன் என்ற வாஞ்சையை காட்டலாகாது என அவன் தீர்மானித்தான். தனக்கு இந்திரன் கொடுத்த தங்க சங்கிலியை இப்போது எடுத்து அணிந்து கொண்டான். கோர சொரூபமாய் வாலி விரைந்தான். இதை கண்ட வாலியின் மனைவியான தாரையானவள் சமயோசித புத்தி மிக படைத்தவள். அவள் திடீரென்று கிளம்பி கணவனை குறுக்கிட்டு தடுத்தாள். உம்முடைய சினத்தை தயவு செய்து தணித்து கொண்டு நன்றாக யோசித்து செயல்படவும். நேற்று உங்களிடம் நன்றாக உதைப்பட்ட சுக்ரீவன் நம்பிக்கையோடு வெகு விரைவில் திரும்பி வந்து உம்மை போருக்கு வரும்படி கர்ஜிப்பதைக் கண்டால் அதிசயமாக உள்ளது.
வலிவுமிக்க வாய்ந்த வீரர்களின் உதவியை பெற்றுள்ளான் என்பதை அவனுடைய குரல் குறித்து காட்டுகிறது. நேற்று இரவு நம் மைந்தன் அங்கதன் அயோத்தியாபுரி அரசகுமாரர்களாகிய ராமனும் லக்ஷ்மணனும் இப்பிரதேசத்தில் சஞ்சரிக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் வாய்க்க பெற்றவர்கள் என்றான். அன்னவர்களின் உதவியை பெற்று சுக்ரீவன் மறுபடியும் போருக்கு வந்துள்ளான் என நினைக்கிறேன். அவன் தங்களுடைய தம்பிதானே? தம்பியை அரண்மனைக்குள் அழைத்து அவனோடு சமாதானம் செய்து கொண்டால் ராமன் லக்ஷ்மணரின் நட்பு உங்களுக்கு கிடைக்குமல்லவா என்று வாலியை கெஞ்சினாள். ஆனால் வாலிக்கு மரணம் விதிக்கப்பட்டதால் அவன் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. வாலியின் சினத்த முகத்தினின்று நெருப்பு பொறி பறந்தது. அரைகூவி அழைப்பவனிடம் நான் அடைக்கலம் புகுந்து கெஞ்சுவதா? போருக்கு அழைக்கும் பகைவன் யாராக இருந்தாலும் வீரன் ஒருவன் தஞ்சம் புகுவானா? அவன் எந்த உறவு முறையானாலும் அது தண்டனைக்குட்பட்ட செயல் அல்லவா? ராமனை பற்றி பேசுகிறாய். ராமன் தர்மவான். நம் குடும்ப விவகாரங்களில் அவன் தலையிட மாட்டான். குற்றமற்றவனுக்கு ராமர் தீங்கு செய்யான். இந்த சுக்ரீவன் தான் எனக்கு தொல்லைக்கு மேல் தொல்லையை உண்டு பண்ணுவான். ஆயுள் காலம் முழுவதும் மறக்க முடியாத பாடம் புகட்டி வருவேன் என்று கோபம் கொண்டு புலி போன்று வாலி வெளியே வந்தான். போர் மூண்டது. பயங்கரமான யுத்தம் நடந்தது. வாலியின் கை ஓங்கியது. சுக்ரீவன் வீழ்ச்சி அடைந்து சரிந்து கொண்டிருப்பதை ராமரால் பார்க்க முடிந்தது. உடனே ராமர் தன் வில்லின் நாணை ஏற்றி சக்தி வாய்ந்த சொர்ணமயமான அம்பை எய்தினார். அம்பானது மின்னலை போல் காற்றில் ஒளி வீசிக்கொண்டே சென்று வாலியின் மார்பில் ஆழமாக தைத்து இரத்த வெள்ளத்தில் வெட்டுண்ட மரம் போன்று அவன் வீழ்ந்தான். வாலியின் தங்க நிற உடலும் அவன் கழுத்தில் அவன் தந்தையான இந்திரனால் அளிக்கப்பெற்ற தங்கச் சங்கிலியும் அவன் மார்பில் குத்தி நின்ற ராமனின் தங்கமயமான அம்பும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. வாலியானவன் ராம பாணத்தை தன் கையால் பிடித்து கொண்டான். அதை ஊடுருவி செல்ல விடாமல் அப்படியே பிடித்து கொண்டு உயிர் துறக்கப் போகும் நான் கண் மூடு முன் என் உயிரை வாங்கும் இந்த அம்பை என் மீது எய்த வீரனை காண விரும்புகிறேன் என்றான். ராமரும் லக்ஷ்மணரும் கிருபையே வடிவெடுத்தவர்களாக அவனுக்கு காட்சி கொடுத்தார்கள். வாலி ராமருடைய நாமத்தை உள்ளத்தில் கண்டிருக்கிறான். இப்போது கண்களில் கண்டான்.
தன் மார்பை துளைத்தது ராமபாணம் என்று தெரிந்த வாலி பெரிதும் நாணினான். திரிபுரம் எரித்த விரிஜடை கடவுளை கண்டது போல சிரித்தான். வாலியின் முன்னே அரச நீதியை காக்க வந்த காகுத்தன் காட்சியளித்தார். ராமரை பார்த்து பெரு சீற்றத்துடன் வாலி பேசுகிறான். ராகவா, மனு குலத்தில் மூத்தவனுக்குத்தான் அரசுரிமை. இது வழி வழியாக வந்த மரபு. இந்த மரபை காக்க வேண்டுமென்றால் கைகேயிக்கு தந்த வாய்மை அழிகின்றது. இந்த வாய்மையை காக்க வேண்டுமானால் மரபு அழிகின்றது. ஆகவே மரபையும் வாய்மையும் காக்க தன் இன்னுயிரை வழங்கிய வள்ளலாகிய தசரத மா மன்னனுடைய மகனானி, நான் உனக்கு என்ன பிழை செய்தேன்? நீ இப்படி தீங்கிழைத்தால் புகழை தாங்க வல்லவர் யார்? தோல்வி அறியாத பரம பராக்கிரமசாலியாகிய என்னை வதைத்து இந்த சுக்ரீவனை துணை பற்றினையே, இது அறிவுடைமை ஆகுமா? சிங்கத்தை கொன்று முயலை துணை பற்றியது போல் உள்ளது என்றான் வாலி. இதை கேட்ட ராமர், கொடியவர்களை தண்டிப்பதை தவத்திற்கு நிகராக நான் கருதுகிறேன். தண்டனை விதிப்பதும் தவம் புரிவதுமாகிய இரண்டு செயல்களையும் ஒன்றுபடுத்தியே நான் புரிந்து வருகிறேன் என்றார் ராமர். வாலி, ஓவியத்தில் எழுத ஒண்ணாத பேரழகனே, ஜனக மன்னரின் புதல்வியாகிய அன்னம் போன்ற தேவியை பிரிந்ததால் உனக்கு அறம் எது மரம் எது என்று தெரியாது திகைப்புற்றிருக்கின்றாய். காணாமல் போன சீதையை மீட்டு எடுப்பதற்கு தானே நீ சுக்ரீவனோடு நட்பு பூண்டுள்ளாய். ராமன், ஆம், அதுதான் விஷயம். நாங்கள் யாண்டும் நண்பர்களாயிருக்க உறுதி படைத்திருக்கிறோம் என்றார். வாலி, மனைவியை இழந்ததோடு நீ விவேகத்தையும் இழந்திருக்கின்றாய். வேந்தன் ஒருவன் மற்றொரு வேந்தனுடைய உதவியை நாடுவது முறை. ஆனால் நீயோ காப்பாரற்ற அகதி ஒருவனிடம் உதவியை நாடி ஓடி உள்ளாய். உன்னுடைய மனைவியை அபகரித்து கொண்டு சென்றது யார் என்பது உனக்கு தெரியுமா? ராமர், இலங்கை வேந்தனாகிய ராவணன் என் மனைவியை ஆகாய மார்க்கத்தில் தூக்கிக் கொண்டு போய்விட்டான் என்று காலம் சென்ற கழுகுவேந்தன் ஜடாயு என்பவன் எனக்கு தெரிவித்தான் என்றார். வாலி, நீ அசட்டுத்தனமாக நடந்து கொண்டாய். அந்த ராவணன் என் கையில் பொம்மை. நான் ஆணையிட்டால் போதும், அவன் முழந்தாளிட்டு கொண்டு வந்து சீதையை ஒப்படைப்பான். என்னுடைய உதவியினால் உன் இருப்பிடத்தில் இருந்து கொண்டே உன் மனைவியை நீ மீண்டும் பெற்றிருக்கலாம். ராமர், உடனுக்குடனே பேருதவி பண்ணக்கூடிய பெரிய நிலையில் இருந்தாலும் அன்னவன் நெறி பிறழ்ந்தவனாயிருப்பானாகில் அவனுடைய உதவியை நான் நாடலாகாது என்றார். வாலி, ராமா, கருணை நிறைந்த நீ கருணையை துறந்தனை. ராவணன் என் இனிய நண்பன், என்னிடம் மிகுந்த அச்சம் உள்ளவன். ஒரு நாள் அரக்கன் ராவணனை நான் என் அக்கிள்களில் இடுக்கி பிடித்து என் மகன் அங்கதன் விளையாடுவதற்காக 10 தலையுள்ள பட்டாம்பூச்சி என்று சொல்லி மகன் தூங்குகின்ற தூளியின் மேல் கட்டி தொங்க விட்டிருந்தேன். அவன் வலி தாங்காமல் கூச்சலிட்டான். என்னோடு உறவு கொண்டாடி என்னை விடுவிக்குமாறு கேட்டான். அவனிடம் இரக்கம் கொண்டு அவனை என் சுண்டு விரலால் விடுவித்தேன். அதன் பிறகு அவனும் நானும் பெரிய நண்பர்கள் ஆனோம் என்றான். நான் கூறுவதை அவன் தட்டாமல் கேட்பான். நீ மதி இழந்தனை. என் பெயரை கேட்டால் ராவணன் நடுங்குவான். ராமர், நீயும் ராவணனும் பெண் பாலரை அபகரிப்பதில் நிபுணர்கள். அவன் திருடன், நீ கொள்ளைக்காரன். பிறர் மனைவியை மறைந்திருந்து அபகரிக்கிற இரண்டாந்தரமான தீமைக்கே மரண தண்டனை. ராமர், நீயும் ராவணனும் பெண்பாலரை அபகரிப்பதில் நிபுணர்கள். அவன் திருடன், நீ கொள்ளைக்காரன். பிறர் மனைவியை மறைந்திருந்து அபகரிக்கிற இரண்டாம் தரமான தீமைக்கே மரண தண்டனை விதிப்பது உறுதியாயிற்று. பிறர் மனைவியை பகிரங்கமாக சூறையாடுபவனுக்கு மரண தண்டனை விதிப்பதல்லாது வேறு என்ன செய்வது? உலக நலத்தின் பொருட்டு உங்கள் இருவரையும் ஒழித்துத் தள்ள நான் தீர்மானித்துள்ளேன். பிறகு உன்னிடம் உதவி கேட்பது எப்படி? வாலி, ராமா, நீ செய்தது நீதியா? என் தம்பியாகிய சுக்ரீவனோடு போர் புரிந்தேன். நீ மறைந்து நின்று என்னை தாக்கியது நியாயம்தானா? நான் உமக்கு ஒரு தீங்கும் செய்யாத என்னை தாக்கியது தர்மமாகுமா? உன்னுடைய ஆட்சியில் என் உடல் பாரமா? நிராயுத பாணி மீது பாணம் தொடுத்து கொன்றது என்ன நியாயம்? நேருக்கு நேராக நின்று போர் செய்ய துணிவின்றி மறைந்திருந்து கணை தொடுத்தனையே, இது அதர்மம்தானா என்றான். ராமர், நீ சுமத்தும் பழியை கொண்டு நீ தருமத்தை பற்றிய ஞானம் எவ்வளவு பெற்றிருக்கிறாய் என்று தெரிகிறது. இது உன்னுடைய அறியாமையை காட்டுகிறது. உன்னால் தர்மத்தை புரிந்து கொள்ள இயலாது. இக்ஷ்வாகு குலத்திலுள்ள அரசர்களுக்கு குற்றம் புரியும் பிரஜைகளுக்கோ விலங்குகளுக்கோ தண்டனையோ வெகுமதியோ அளிக்கும் உரிமை உண்டு. நீ காமத்தாலும் பேராசையாலும் உந்தப்பட்டு பாபச் செயல்களை புரிந்துள்ளாய். உன் சகோதரனின் மனைவி ருமாவை அபகரித்து உன் மனைவியாக்கி கொண்டாய். இந்த ஒரு பாவ காரியத்திற்கே நீ மரண தண்டனை பெறுவதற்கு தகுதியுடையவன். ஒருவன் தன்னுடைய மகள், மருமகள், சகோதரி, இளைய சகோதரனின் மனைவி, மாற்றான் மனைவி மற்றும் பொதுவிலுள்ள மாதர்களையும் காம கண்ணோட்டத்தில் பார்த்தாலோ காமம் கொண்டாலோ அவனுக்கு மரண தண்டனைதான் தகுந்த தண்டனையாகும். ஒரு அரசன் ஒரு பாவியை தண்டிக்கவில்லை என்றால் அவ்வரசன் அப்பாவத்திற்கு தானும் ஆளாகிறான். நான் சுக்ரீவனுக்கு அவன் மனைவியையும் ராஜ்யத்தையும் திரும்பத் தருவதாக வாக்களித்தேன்.
யார் யார் என்று தெரியாமல் காமம் புரிகிறவன் மிருகங்களுக்கு சமமானவன். தக்கது என்ன தகாதன என்ன என்று உணராதவர்கள் மனிதர்களே ஆனாலும் விலங்கே ஆகும். நீ தேவரின் புதல்வன், தர்மத்தின் சூட்சமத்தை நன்கு உணர்ந்தவன். கஜேந்திரனை யானை என்று கூறலாமா? ஜடாயுவை பறவை என்று பகரலாமா? நீ கல்லாத கலை இல்லை. அறிவாளியாகிய நீ தவறிழைத்தாய். ஆகையால் உன்னை மறைந்து நின்று தண்டித்தேன். ராவண சம்மாரம் பொருட்டு பிறந்த நீ பகைவனுடன் நட்பு கொண்டது பிழை. அவதார நோக்கத்தை அளித்த உன்னை மறைந்திருந்து கணை தொடுத்தது பிழையாகாது என்றார். விலங்குகளை மறைந்திருந்து வேட்டையாடுவதுதான் முறை. வாலி கண்மூடி சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தான். அவன் தனக்குத்தானே, என் அன்புக்குரிய தாரை எனக்கு அறிவுரை கூறி எச்சரித்தாள். அவள் போதனையை நான் புறக்கணித்தேன் என்று எண்ணி ராமரின் கருத்தை கேட்ட வாலி தன் இழிவான செயலை நினைத்து வெட்கமடைந்தான். இரு கை கூப்பி ராமரை தொழுதான். பின் ராமரிடம், நீர் சொன்ன வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அகந்தையாலும் அறியாமையினாலும் நான் செய்த பாப காரியங்களை உணராமல் உம்மை தவறாக பேசிவிட்டேன் என்றான் வாலி. வாலி, அன்புள்ளம் படைத்த ராமா, என் ஒரே மகனாகிய அங்கதனை தாங்கள் காக்க வேண்டும். அங்கதனை காப்பதற்காக ராமர் உறுதி கூறினார். தன் கணவன் போரில் தோல்வி அடைந்ததை அறிந்த தாரை ஓடி வந்தாள். கணவன் மீது வீழ்ந்து புலம்புகிறாள். அதிகாலையில் பஞ்சனையில் பார்த்த கணவர் இப்போது உதிரச்சேற்றில் இருக்கிறீரே, சிவ பூஜை செய்யாமல் மாண்டு போனீரே, பாற்கடலை கடைந்து அமுதம் அமரருக்கும் வழங்கினீரே, அமுதம் உண்டார கடவுளும் உம்மை காப்பாற்ற வரவில்லையே என்று கதறி அழுதாள். அங்கதன் வந்து அழுது நின்றான். வாலி, மகனே, பரம்பொருள் ராமனாக வந்துள்ளார். இவர் பிறவி பிணிக்கு மருந்தாவார் என்று கூறி அங்கதனை ராமரிடம் அடைக்கலம் தந்தான். வாலி ராமரை தன் கண்ணால் பார்த்து கொண்டே ராம் ராம் ராமா என்று முக்தி அடைந்தான். வாலி மார்பை துளைத்த ராமபாணம் வானகங்கையில் மூழ்கி ராமரின் அமரா துணியை அடைந்தது. இறுதியில் வாலியின் சடலத்தை சிதையிலிட்டு தகனம் செய்தனர். தகனம் முடிந்தவுடன் துங்கபத்ரா ஆற்றின் நீர் கொண்டு வரப்பட்டது. அந்நீரால் வானர அரசனாகிய வீரனான வாலிக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது.